நீங்கள் கஷ்டப்பட்டீங்க, படிச்சீங்க, உங்களுடைய உழைப்பை கொடுத்தீங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ணிட்டீங்க. முக்கியமாக இந்த விழா ஏற்பாடு பண்ணது என்ன காரணம் என்னன்னாக்கா, ஃபஸ்ட்டு மரியாதை எங்கேருந்து கிடைக்குது, மரியாதைனா என்ன, மரியாதை எங்கேருந்து கிடைக்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்கணும். இன்றைக்கி எல்லாருமே இங்கே வந்து அமர்ந்திருக்கிறீங்கன்னா அதுக்கான காரணம் வந்து உங்களுடைய உழைப்பு. நீங்கள் படிச்சீங்க, நல்லா படிச்சீங்க, அதுக்கான பலன் கிடைச்சிது. அதனால் நீங்கள் வந்து தேர்ச்சி பெற்றுக்கிறீங்க. அதற்கான மரியாதை தான் நீங்கள் உட்காந்துருக்கிறீங்க. இந்த வாழ்க்கையில் அந்த மரியாதைன்றது வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து கடினமாக உழைக்கிறோமோ அந்த உழைப்புக்கான ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கும். கொடுத்தீங்கன்னாக்கா அதோட மதிப்பு வந்து எங்கேயோ பேசப்படும், மாநில அளவு சரி உலக அளவில் பேசப்படும். அந்த கல்விக்கு நீங்கள் வந்து அந்த உழைப்பை நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா இந்த மாணவர்களை வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து ஊக்கப்படுத்துகிறோமோ, எந்த அளவுக்கு நம்ம அவங்களுக்கு வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுறோமோ, அவங்களுடைய கல்வியை நம்ம எந்த அளவுக்கு மேம்படுத்துகிறோமோ, அப்போ தான் நம்முடைய கிராமத்துடைய வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் இன்றைக்கி வந்து காரணமே என்னன்னாக்கா, எப்பவுமே கிடையாது. இந்த நம்முடைய பண்டசோழ கிராமத்தில் இது ஒரு வரலாறு. இது கண்டிப்பாக இது ஒரு வரலாறு. ஏன்னா முதல் முறையாக வந்து கல்லூரிக்கு சென்ற இந்த கிராமத்துலேருந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கல்லூரிக்கு சென்றாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்ம எனக்கு தெரிஞ்சு நான் கண்ணால் பார்த்து கிடையாது. ஃபஸ்ட் ஆனால் ஒரு பரசுராம போய் போனார் நினைக்கிறேன். அவர் சொல்கிற போனாங்க.
செல்வராஜ் நான் பார்த்து பரசுராமன்.
அதுக்கப்புறம் என்னுடைய கண்ணுக்கு தெரிஞ்சு போன ஃபஸ்ட்டு போனதுன்னு பார்த்தோன்னாக்கா அண்ணா ஏழு அண்ணன் தான். அவர் தான் முதல் முதல்ல கல்லூரி போனார். என்னுடைய காலகட்டத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி போன நிறைய பேர் 2-3 பேர் போனாங்க. பட் ஆனால் எங்களுக்கு அந்த வயசுல எங்களுக்கு தெரியாது. பட் ஆனால் ஃபஸ்ட்டு நாங்கள் பார்த்தது வந்து அவர் தான் பார்த்தோம். அதன் பிறகு நாங்கள் அடுத்தது நாங்கள் ஒரு 6 பேர் நாங்கள் வந்து சேர்த்து கல்லூரிக்கு போனோம். இங்கேருந்து 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று கல்லூரிக்கு போனோம். அதுதான் வந்து நம்முடைய கிராமத்தினுடைய வரலாறாக இருந்தது. 6 பேர் ஒரே டைம் ஒரே நேரத்தில் வந்து தேர்ச்சி பெற்று கல்லூரிக்கு போனால் வந்து அந்த பீரியட் அந்த வருஷம் தான். நான், சந்திரமோகன், ஜெயராம, கலியமூர்த்தி, நம்ம செந்தில்குமார், இவங்களாம் நாங்கள் ஃபஸ்ட்டு போனோம்.
98.
98 கரெக்டாக நான் சொல்கிறது 98 அந்த சமயம் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் 6 பேர். அப்போ வந்து நாங்கள் வந்து அப்போ நாங்கள் 6 பேர் பண்ணோம். ஆனால் அதன் தொடர்ச்சியை நாங்கள் அடுத்து பார்த்தோன்னாக்கா 2 பேர், ஒரு ஆள், 3 பேர், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து அதனுடைய முக்கியத்துவம் யாருக்கும் தெரியலையா, இல்லை வந்து ஏன் படிக்கலையா, இல்லை பசங்க வந்து வழி தவறி போகிறாங்களா, அது என்ன காரணம்னே எனக்கு புரியல எனக்கு. ஸோ ஆனால் இப்போ நான் நேற்று இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் நான் கேட்கும்போது சொல்கிறாங்க, எத்தனை பேர் பாஸ் பண்ணியிருப்பாங்க, இன்னும் ஒரு 5-6 பேர் இருக்குமா, இல்லை ஒரு 10 பேர் இருக்குமா சொல்லி நான் கேட்கும்போது அப்போ நம்ம தம்பி சொல்கிறாரு, இல்லைண்ணா இது 12th வந்து மட்டும் 24 பேர் பாஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா எனக்கு பயங்கரமாக எனக்கு என்னப்பா சொல்கிறேன், இல்லை நம்ம இதில் மட்டுமா இல்லை வந்து மொத்தமாகவே சேர்த்தாவா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லைண்ணா நம்ம பகுதியில் மட்டுமே 25 பேர், இதில் மட்டும் 23 பேர் பாஸ் பண்ணிக்கணும்னா எனக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியான ஒரு அது என்ன ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கு. அந்த சந்தோஷத்தை வந்து என்னன்னாக்கா இந்த இவ்வளோ பெரிய விஷயம், அது 23 பேர் பாஸ் பண்ணிக்கிறாங்கன்னா ஒரு பெரிய பெரிய சாதனை, ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் இதெல்லாம். அப்போ விழிப்புணர்வு வந்து எல்லா இடத்துலையும் போய் சேர்ந்துருக்குது. கல்வியோட முக்கியத்துவம் எல்லா இடத்துலையும் சேர்ந்துருக்குது. நம்ம படிக்கணும், படித்தா தான் நம்முடைய எதிர்காலம் கண்டிப்பாக இருக்குன்றதை வந்து கண்டிப்பாக நீங்கள் உணர்ந்துருக்கிறீங்க. நீங்கள் கஷ்டப்பட்டீங்க, படிச்சீங்க, உங்களுடைய உழைப்பை கொடுத்தீங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ணிட்டீங்க. அதே மாதிரி நான் 10த்துக்கு எத்தனை பேர் இருப்பாங்கன்னா ஒரு 6 பேர் இருப்பாங்க. நான் 6 பேர் தான் நான் 10th எழுதுனான் அப்படின்னு. அதுக்கப்புறம் கணக்கு எடுத்து பார்க்கணும் 20 பேர் அப்படின்னு. என்னடா இது நம்ம ஊர் வந்து இந்த மாதிரி ஒரு வளர்ச்சி பயங்கரமாக இருக்குது, ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஸோ நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நம்ம